வணக்கம். ஒரு தனி மனுஷனோ, ஒரு குழுவோ ஒரு கட்சி தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்சி எதுக்கு தொடங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சமூகத்தில் ஒரு நல்ல காரியங்களை நிகழ்த்தணும். அதுக்கப்புறமா அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்படியே ஆட்சியை பிடிச்சி ஒட்டுமொத்த மக்களுக்கும் நம்ம வந்து நல்லாட்சி கொடுக்கணும். அதுக்கப்புறமா நம்முடைய கொள்கைகள் மக்களுக்கு ஏற்புடைய கொள்கைகளாக இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்சியை தொடங்கி நடத்துவாங்க. அதுக்கு கொள்கை கோட்பாடுகள்லாம் இருக்கும். ஆனால் seeman அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சீமானுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த கொள்கையோ கோட்பாடெல்லாம் கிடையாது. அவரோட ஒரே ஒரு அஜெண்டா என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து கலெக்ஷன் பண்ணுறது, அப்புறமா அங்கே உள்ள தம்பிகளுக்கு வந்து தப்பான பரப்புரையை திரும்ப திரும்ப மண்டைகளை ஏற்றுறது. அதுக்கு மேலே என்னென்னா, அவர் அதுக்குள்ளே யாராவது ஒருத்தர் ஒரு சில பேர் வளர்ந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அப்படியே அப்படியே அங்கே உள்ள தம்பிகளை வச்சே அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவங்கள என்ன பண்ணுவாப்புல, அப்படியே வெளியே அனுப்பக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லி பல இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தவங்கள்லாம் இன்றைக்கி வெளியே போயிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ அந்த seeman என்ன சொல்கிறாருன்னா, அந்த கட்சியில் ஒரு தலைவராக இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா காளியம்மாள். அந்த காளியம்மாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு வரவேற்பு அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால், அந்த இதுலேயே வந்து நல்லா பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்கள ஒரு அங்கீகரிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களோட கொள்கை கோட்பாடு, அவங்க முன் வைக்கிற கருத்துக்கள் எல்லாம் நமக்கு மாறுபாடு உண்டு. ஆனால் ஒரு பெண்ணாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தம்பிகளும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் எப்போவுமே சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த காளியம்மாளுக்கு என்ன பண்ணணும், நம்ம கட்சி வளர்கிறதுக்கு இந்த பொண்ணு வேலை பார்க்குது, அதனால் கண்டிப்பாக அதை நம்ம அங்கீகரிக்கணும் அப்படின்னு தான் எந்த கட்சியை சேர்ந்த தலைவரும் இருப்பாங்க. ஆனால் அதற்கு நேர்மாறாக தான் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா seeman இருக்காப்புல. ஏன்னா அந்த காளியம்மாளை பார்த்து என்ன சொல்கிறாப்புலனா, பிசுறு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாப்புல. பிசுறு அப்படின்னு சொன்னால் அது வந்து நீக்கப்பட வேண்டியது அப்படின்னு தான் அர்த்தம். அப்படிப்பட்ட இப்படி முன்னணியில் போய் இருக்கக்கூடிய அந்த தலைவராக இருக்கக்கூடிய seeman இப்படிப்பட்ட கட்சி வளர்க்கறதுக்கு பாடுபடக்கூடிய அந்த தம்பிகளையும் தங்கைகளையும் பிசுறு அப்படி இப்படின்னு அசிங்கமாக பேசி அவங்கள அந்த கட்சியை விட்டு வெளியே விளக்குறாரு அப்படின்னு சொன்னால், அவரோட மெயின் அஜெண்டா என்னன்னு கேட்டால், இவர் ஒரு பிஜேபியோட பி டீமு, இவருக்கு வந்து கொள்கையோ கோட்பாடோ கிடையாது, இவர் வந்து என்ன பண்ண மாட்டார், இங்கே வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கெல்லாம் இவர் வந்து கட்சி தொடங்கலை, அவர் வந்து காசு கலெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காரு, கட்சி தொடங்கியிருக்காரு. இப்படி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் சீமானோட பேச்சுக்களும் சீமானோட செயல்பாடுகளும் இருக்குது. ஒரு நேரம் ஒன்று பேசுவார், அதே ஒரு விஷயத்த அடுத்த நேரம் அதை அப்படியே மாற்றி பேசக்கூடிய ஒரு மனநோயாளியாகத்தான் seeman வந்து மக்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் அதுவும் குறிப்பாக அவங்க கட்சியை சேர்ந்த தம்பிகள் மத்தியிலையும் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து கட்சியை முன்னெடுத்து போக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முன்னெடுத்து போக முடியாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்கள் ஒன்றும் அப்படி ஆழமான ஒரு நல்ல கருத்துக்கள்லாம் கிடையாது. அவங்க அங்கங்கே வாட்ஸ்அப்பில் உள்ளதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒன்றும் தெரியாத தம்பி தங்கைகளுக்கு கட்சி தலைவராக அமைஞ்சிருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, தற்குறி தலைவராக இருக்கக்கூடிய seeman தான். அப்போ இந்த தற்குறி தலைவரை வச்சுக்கிட்டு இவங்க எந்த ஒரு முன்னெடுப்பையும் முன்னெடுத்தாலும் கண்டிப்பாக அதை வந்து மேலேருந்து கலைச்சி அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு நபராக யார் இருப்பார்னு கேட்டால் கண்டிப்பாக seeman தான் இருக்கிறாரு. அந்த இதுக்கு அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பல காணொலிகளும் பல ஆடியோக்களும் வந்து மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதில் பெண்களுக்கு நாங்கள் மிக முக்கியமாக மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடியவர்கள், நாங்கள் பெண்களை தங்களுடைய கண்களாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மேடைகளில் பேசக்கூடிய seeman, nithiyanantha வந்து பல பெண்களோடு இருக்கார். அவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அவன் பணக்காரனாக இருக்கான், நகை போட்டிருக்கான், எனக்கு அப்படியெல்லாம் முக்கியம் கிடையாது. ஆனால் அவன் பல ஃபிகர்களோட, அதுவும் வெள்ளை ஃபிகர்களோட இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை seeman வந்து பொது வெளியில் அது அவரோட ஆடியோ அங்கே பரவுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ seeman வந்து பெண்கள் மத்தியில் பெண்களோட விஷயத்தில் இவர் எவ்வளோ தூரம் இவர் மோசமான ஒரு நபராக இருப்பார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு எடுத்துக்காட்டே விஜயலட்சுமி. அப்போ இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த மற்ற தம்பிகள் என்னவாக இருப்பாங்க, பெண்களை பார்க்கக்கூடிய பார்வையானது இப்படிப்பட்ட ஒரு தரந்தாழ்ந்த ஒரு பார்வையாக இருக்கும், ஒரு தரந்தாழ்ந்த அணுகுமுறையாக தான் இருக்கும். அதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பேர் என்ன பேர், இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியவன். இப்போ இவங்க எல்லாருக்குமான எடுத்துக்காட்டு இந்த கட்சிகளுக்குள்ளே இருக்கவனுங்களே இருக்கானுங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்து பெண்களுக்கு 50% கொடுத்தா என்ன, அவங்களுக்கு இவ்வளோ பெரிய மரியாதை கொடுக்குறோன்னு சொல்லி பொய்யா தான் மேடையில் பேசிட்டு போகிறாங்க. அது எல்லாமே வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தம்பி தங்கைகளுக்கும் தெரியும். அதனால் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கோ, இந்த நாட்டை ஆள்றதுக்கோ, இல்லாட்ட இங்கே உள்ள புதிய புதிய கொள்கைகளை பரப்பி நாம் வந்து ஒரு தமிழர் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கட்சியாகவோ ஒரு இயக்கமாகவோ மாறி ஒரு அடையாள அடிப்படையிலையாவது ஒரு முற்போக்கு சிந்தனையுடைய கட்சியாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி எந்த காலத்துலேயும் முற்போக்கை கண்டிப்பாக ஏற்றுக்கிறாத ஒரு கட்சி. அது ஒரு பிற்போக்குவாத பாசிச பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கட்சியில் இருக்கணுமா இருக்கக்கூடாதாங்கிறத நீங்களாம் முடிவு பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்களும் சிந்திங்க. உங்கள் சிந்தனைக்கு நாம் இதை விட்டு விடுகிறோம். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.